என்னயா ஸ்ட்ராட்டஜி? ஹெல்த் கார்டு ஸ்ட்ராட்டஜியில் எப்படி இருக்கு தெரியுதா?
எனக்கு தெரிஞ்ச ஆதவனி பிளான் போல. அந்த மாமனாரா மச்சானா சார் அவர் யாரு?
மச்சான்
ஆ மச்சான் அன்னைக்கு பேசினார்ல, நீ எனக்கு எதிராக பேசுறியா, நீ அங்கே தான் நிற்கிற, சரி கூட்டு வரேன்.
அண்ணனை கூட்டு வரேன். அவங்க அவங்க நலனுக்காக விஜயை கூட்டு போய் என்ன வேலையை பார்த்து விட்றாங்க தெரியுதா? நீ சொல்றதை ரூல் அவுட் பண்ண முடியாது. ஓஹோ இரு, தலையை கூட்டு வரேன் பகிரியா.
வெயிட்டு காட்டுறேன்.
நீ எங்க நியூஸ் எல்லாம் காசை கொடுத்து மீனவர்களை சந்திக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டு போட சொல்றியா?
அங்க போய் நான் தனியாக தான் போட்டிட்டு போறேன், யாரு கூடயும் கூட்டணி இல்லைன்னு விஜய் வச்சு சொல்ல வச்சு மச்சான மொக்க பண்ணோம். அதுக்கு அவர் பஞ்சாயத்து. ஹெல்த் கார்டுக்கு லீகல் போலீஸ் எந்த வார்த்தையும் நம்மளை பார்த்து சொல்லக்கூடாது. பேசாம கதவை தாப்ப போட்டு வீட்டிலே உட்காந்துக்கங்களேன், எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம்? இப்படி பண்றாங்களே விஜய்னு வருத்தமா இருக்குதுமா எனக்கு. என்னம்மா ஸ்ட்ராட்டஜி பண்றீங்க? ஆ விஜயாவது கேட்கணும்ல, ஏ கட்சி பேரே தமிழக வெற்றி கழகம்யா. இன்னொன்று இது தவெக, அது மச்சான் கட்சி பேர் என்ன தெரியுமா? பூவேக்க, புதுவை வெற்றி கழகம், வெற்றி கட்சி.
ஃபுல் ஃபார்ம் என்ன சார்?
அவர் பூவேக்கான்னு வச்சிருக்காரு, அங்க பிரச்சாரம் பண்றாரு. தாவேக்கான்னு வச்சுட்டு நீங்க ஏன் போறீங்க?
இன்னொரு டிவிகே வேற வருது போல இருக்கு.
வந்துருச்சு.
திராவிட வெற்றி கழகம்.
ஆ
ஏன் சார் வேணும்னே கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படின்றதுனால மல்லை சத்யா ஆரம்பிக்கிற கட்சிக்கு அப்படி பேர் வைக்க சொல்லியிருக்காங்களா?
அஞ்சு ஓ பன்னீர்செல்வம் போடல.
அதுதான் நாங்க சார்.
ஆ ஏப்பா நீ எந்த கட்சிப்பா? டிவிகே. டிவிகேவா டிவிகேவா?
அதுல இன்னொருத்தர் வேற, இந்த கட்சியை நான் பத்து வருஷம் முன்னாடி தொடங்கினேங்க, இது ஒரு இயக்கம் வச்சிருக்கீங்க, ஏன் பேர் யூஸ் பண்றாங்க?
ஆ வரும். எனக்கு I really feel sad. இப்படி விஜய் மிஸ்கைட் பண்ணுறாங்களே, ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் உட்காந்து குழம்பிக்கிட்டு கன்ஃபார்மாக அந்த ஹெல்த் கார்டு பேஸ்கெட் பால் எல்லாம் சேர்ந்து விஜய் முட்டு சந்து கூட்டு போயிடுவாங்கன்ட்டு உறுதியாக தெரியுது எனக்கு. என்னையா ஸ்ட்ராட்டஜி?